அதாவது இங்கே கிட்டத்தட்ட வந்து தரக்கடை வியாபாரிகள் ஐம்பது அறுபது வருஷமா இங்கே என்எஸ்பி ரோடு பக்கம் வந்து வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் இதுதான். இன்னைக்கு படித்த இளைஞர்களுக்கு வேலை கிடையாது, பெண்களுக்கு வேலை கிடையாது. அப்போ சுயமாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு சிறு வியாபாரத்தை வச்சு தங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் அகற்றணும், தரக்கடைகளை எல்லாம் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து அகற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அப்படிதான் தெப்ப குளத்தில் அகற்றின வியாபாரிகளுக்கு இப்போ வரைக்கும் எந்த இடமும் கொடுக்கல, வாழ்வாதாரமும் இல்லை. ரெண்டு மாசமா அவங்க வந்து வாழ்க்கை இழந்திருக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா என்எஸ்பி ரோடு இந்த லைன்ல உள்ள எல்லா வியாபாரிகளையும் வந்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க எங்க போவாங்க? ஏற்கனவே பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாம கடனை வாங்கிட்டு இருக்கிறாங்க. விற்கிற விலைவாசியில வாழ்க்கையை நடத்த முடியல. இந்த கடையை நம்பி வாழ்ற இந்த தரக்கடை வியாபாரிகளை உடனடியாக எந்த ஏற்பாடும் இல்லாம ஆண்டாண்டு காலமா ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு வந்த தரக்கடை வியாபாரிகளை அப்புறப்படுத்துறாங்கன்னு சொன்னா இது என்ன கேலி குத்தா இருக்குது? அவங்க எங்க போவாங்க? அவங்க எப்படி வாழ்வாங்க? இன்னைக்கு அவங்களுக்கான என்ன உத்தரவாதம் இருக்கு? அப்படி இல்லைன்னு சொன்னா இங்க தரக்கடை வச்சிருக்கிற எல்லா வியாபாரிகளுக்கும் அரசு வேலை கொடுக்கட்டும், கவர்மெண்ட் வேலை கொடுக்கட்டும். வேணும்னா அந்த இடத்த அவங்க காலி பண்ணுவாங்க. அது வரைக்கும் அவங்க வாழ்ந்த இடம் ஐம்பது அறுபது வருஷமா வச்சிருந்த இந்த தரக்கடை வியாபாரிகளை அகற்றுறாங்கன்னு சொன்னா இதை விட்டு காலி செய்ய மாட்டேன்னு சொல்லி இங்கே மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல கட்டாயமா நிக்கிறது யாருன்னு சொன்னா மாநகராட்சி அதிகாரிகளும் மாநகராட்சி ஆணையரும் இங்க காலி பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. மெண்டிங் கம்பெனின்னு சொல்லி ஒண்ணு நடத்தி அவங்க கையெழுத்து போட்டு இன்னைக்கு அவங்களுக்கு மாநகராட்சிக்கு சாதகமா நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா சிறு கடைகள் ரோட்டை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா எல்லா பெருங்கடைகளும் பாதி ரோட்டை ஆக்கிரமிச்சு பில்டிங் கட்டி இருக்கிறாங்க, பேரிகார்டை போட்டிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. ஓரமா தரக்கடை வச்சிருக்கிற தரக்கடை வியாபாரிகளை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி நகரத்தை அழகுபடுத்துறேன்னு சொல்லி பலாயிரம் வியாபாரிகளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. இது கடுமையா கண்டிக்கத்தக்கது. அதனால இந்த இடத்தை விட்டு வியாபாரிகள் காலி செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு இதுதான் வாழ்வாதாரம். இந்த வாழ்வாதாரத்தை விட்டு அவங்க நவர மாட்டாங்க. போராட்டம் எங்களுடைய இலக்கு எட்டும் வரை, எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இங்கே போராட்டம் தொடரும்.
இங்கே நாற்பது வருஷமாக கடை போட்டிருக்கோங்க மேடம். உடம்பு சரியில்லாமல் மாற்றுத்திறனாளி ஆயிடுச்சு. நான் இப்போ எங்கே போய் வெளியே போடலாம், எங்கே எங்களாலலாம் போக முடியாதுங்க. அரசு பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக தரணும்னு கேட்டுக்கிறோம்.